ஆட்டோட நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு தேவையான அளவு க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு குக்கரை வச்சு குக்கரில் எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, இலை, ஜாதிப்பூ எல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு மூணு தக்காளி, பெரிய தக்காளியாக மூணு தக்காளி கட் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதங்குறப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மட்டனில் வந்து ஈரல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. ஈரல், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மட்டன் சி மட்டனும் பீஸும் இருக்குது. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் நம்ம வெங்காய தக்காளி வதக்குறதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா மட்டன் அதில் சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு வந்து வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. மிளகுத்தூளும் பச்சை மிளகாய் மட்டும்தான். அதுக்கப்புறம் தேவையான அளவு சூப்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குக்கரை வந்து ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுருங்க. விசில் வந்து குக்கர் வந்து விசில் அடங்குனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப் வந்து நல்லா ரெடியாக இருந்துச்சு. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு
லா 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 லா.
சர்வ் பண்ணிடலாம். அந்த ஸ்மெல்லை பார்த்தோன்னே என் பாப்பா வந்து வேணும்னு சொல்லி கேட்டால் அவங்க தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
நல்லாக்கா? ம், இந்தா.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லாக்கா? இந்தா இந்தா
Thank you for வாட்சிங்.
காட்டு.